Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
கடக ராசி. ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்காரு. ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு குரு மற்றும் சனியின் பார்வை கிடைக்கிறதுனால குடும்பஸ்தானம் வலுவாக இருக்குது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குடும்பத்தில் புதிய உறவினர்களின் வருகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கேள்வி வரும், அஷ்டம சனி நடக்கும்போது திருமணம் நடத்தாதீங்க நீங்கள் தானே சார் சொல்லுவீங்க அப்படின்ட்டு. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை கிரக நிலவரம் குரு சாதகமாக இருக்கார். அதனால் திருமணம் நிச்சயிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தைரியமாக இறங்கி திருமணத்தை நடத்திக்கோங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்காக தடங்கல்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தால் இப்பொழுது சாதகமான செய்திகள் வரும். குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கும் குடும்பத்தில் புதிய வம்ச ஒரு விருத்தி ஏற்படுறதுக்கும் உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையின் அனுகூலமான போக்கு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு செய்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லை அடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி சனியின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் குழப்பங்கள் நிவர்த்தியாகும், ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை சாதகமான பலன்களை ஏற்படுத்துகின்றது. தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பாக்கிகளை திருப்பி கொடுப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவாங்க. அதனால் உங்களுக்குள்ள இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும் சூழ்நிலை சாதகமாக இருக்குது.